தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியலில் பிரிவிலிருந்து ஏற்கனவே நாங்கள் இருந்த பிசி பட்டியலுக்கு மாற்றம் செய்து தர மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதற்காக இந்த கூட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுக்கு இந்த பட்டியல் மாற்றம் அப்படின்னு நாங்கள் ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, நாங்கள் ஏற்கனவே 6/6/1936 வரைக்கும் பிசியில் இருந்தவங்க. இந்த வரலாறு மத்திய மாநில அரசுகளுக்கு நன்றாக தெரியும். அது தெரிஞ்சும் 90 வருட காலமாக இன்று வரை யாரோ ஒரு ஆங்கிலேயன் செய்த ஒரு வரலாற்று பிழைக்காக ஒரு மாபெரும் சமூகம், ஒரு நெல்லின் மக்கள், ஒரு மாபெரும் வரலாற்று சமூகமான தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் பிரிவில் வைத்திருப்பது மத்திய மாநில அரசுகளுக்கு அவமானம். ஏனென்றால் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் தான் 18 தொழில் மக்களை, 18 சாதிகளை உருவாக்கியவர்கள். 18 சாதிகளை உருவாக்கி அவர்களை வாழ வைத்தவர்கள். அனைத்து சாதிகளுக்கும் நெல் அளந்து போட்டவர்கள், அனைத்து சாதிகளுக்கும் உணவளித்தவர்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள். அப்படியேப்பட்ட மிக உயர்ந்த குடியான தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் வைத்திருப்பது உண்மையிலேயே மத்திய மாநில அரசுகளுக்கு மிகப்பெரிய அவமானம் என்று நாங்கள் கருதுகிறோம். எங்களை பட்டியலில் வைத்திருப்பதால், பட்டியலில் வைத்து அழகு பார்ப்பதால் இந்த மத்திய மாநில அரசுகள் மிகப்பெரிய ஒரு தவறை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆங்கிலேயர் அரசு விவரம் தெரியாத ஒரு தவறான பிழையை செய்ததற்காக இத்தனை ஆண்டுகள் உள்நோக்கத்தோடு எங்களை இந்த பட்டியல் பிரிவில் வைத்திருப்பது உள்ளபடியே மிகப்பெரிய அவமானம்.
இப்ப தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஆணவ கொலை
இல்லை, இப்போ ஆணவ கொலை அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா, இந்த வெளிப்பாடு தான். எங்களை பட்டியலில் வச்சுக்கோங்க, நாங்க எப்படிப்பட்ட ஆளுகள் அப்படிங்கிற இந்த அரசுகளுக்கு நல்லா தெரிஞ்சும் எங்களை வேணுமென்றே இந்த பட்டியலில் வைத்திருக்கிறதுனாலதான் சாதாரண ஒரு சாதிகள்லாம் எங்களை எஸ்சின்னு சொல்றது, தாழ்த்தப்பட்டவன் சொல்றது, அதை சார்ந்து ஒரு நடவடிக்கை தான் இந்த ஆணவ படுகொலை. இது போன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெறாமல் சொன்னா இந்த தேவேந்திர குல வேளாளர்கள், இந்த வீர தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலிருந்து நீக்குவதுதான் சரி.
2026 தேர்தல் யாருன்னா
கண்டிப்பா 2026 இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பட்டியல் வெளியேற்றத்திற்கான முன்னெடுப்பை நடத்தும் எந்த அரசியல் கட்சி நடத்துகிறதோ அந்த அரசியல் கட்சிகளுக்கு தான் எங்களுடைய முழுமையான வாக்கு என்பதை நாங்கள் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து அரசியல் கட்சிகளும் உணர்ந்து எங்களுடைய இந்த பட்டியல் மாற்ற கோரிக்கையை நிறைவேற்றுமாறு அனைத்து அரசியல்களும் கேட்டுக்கொள்கிறோம். யாரு நிறைவேற்றுறாங்களோ அவங்களுக்கு தான்
சமீபத்தில் தேனியில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முழு ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
இல்ல, அதுதான் இந்த மக்களை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் இப்ப தெளிவா தெரிஞ்சுட்டு வர்றாங்க. அதை முன்னெடுத்தது முதல் முதல்ல வந்து சீமான் அவர்களுக்கு எங்களுடைய தேவேந்திர குல வேளாளர்கள் சமுதாயம் சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறோம். எப்படி வந்து எங்கள் தேவேந்திர குல வேளாளர்களை பள்ளர் என்ற பிரிவிலிருந்து எல்லாம் ஒரு 7 பிரிவு உட்படுத்தி தேவேந்திர குல வேளாளர்களை பெயர் மாற்றம் செய்து தந்த பிஜேபி அரசுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோமோ, அதே போன்று இந்த அரசியல் கட்சிகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு எங்களை புறக்கணிக்கப்பட்டு வந்த எங்களை முதல் முறையாக ஒரு அரசியல் கட்சி எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறது. அந்த கட்சிக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றி. அது போன்று அனைத்து கட்சிகளும் இந்த தேவேந்திர அனைத்து கட்சிகளிலும் தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கிறாங்க. அனைத்து கட்சிகளிலும் தேவேந்திர குல வேளாளர்கள் இருந்தாலும் எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அரசியல் அதிகாரம் கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இவ்வளவு பெரிய ஒரு இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 2 கோடி மக்கள் இருக்கும். 2 கோடி மக்களுக்கு எத்தனை அமைச்சர் இந்த தமிழக அரசு கொடுத்திருக்காங்க? எத்தனை அமைச்சர் கொடுத்திருக்காங்க? இதெல்லாம் வந்து மிகப்பெரிய இது. இந்த தமிழக அரசு இப்ப இருக்க திமுக அரசு மட்டும் சொல்லல, இதுக்கு முன்னாடி இருந்த அத்தனை அரசுகளும் நாங்க சாடுறோம். எங்களுக்கு சரியான ஒரு விகிதாச்சாரப்படி எங்களுக்கு இந்த அமைச்சரவையில இடம் கொடுக்கல. அதே போன்று இந்த இனம் இங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க இருந்து வந்து நீங்க வந்து துறையூர்ல அந்த பெரம்பலூர் பகுதியிலிருந்து இங்க தென் மாவட்டங்கள் வரை மிகப்பெரிய ஒரு சமூகமாக இருக்கின்ற எங்களை எஸ்சின்னு ஒரு இடத்துல போட்டுக்கிட்டு 4 எம்எல்ஏ, 5 எம்எல்ஏ, 10 எம்எல்ஏன்னு போடுற அது சரியாகாது.
ஏற்றுக்க மாட்டோம்,
2 கோடி மக்கள் இருக்கிற இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு கிட்டத்தட்ட 60லிருந்து 70 எம்எல்ஏ இருக்கணும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு சமூகம் இது. இந்த சமூகத்தை ஏமாற்றும் விதமாக இந்த பட்டியல் எனும் விலங்குக்குள்ள அடைச்சு வச்சு எங்களை வந்து இவங்க கேவலப்படுத்துறது இனியும் நாங்க பொறுத்துக்கொள்ள மாட்டோம். மிகப்பெரிய ஒரு போராட்டம், அற போராட்டமாக இருக்கும். அது பட்டியல் போராட்டமாக இருக்கும். அதனால எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய மனசோட வழியை தெரிஞ்சுக்கிட்டு அத்தனை கட்சிகளும் இப்ப சீமான் அவர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்ச மாதிரி இனி அத்தனை கட்சிகளும் ஆதரவு தெரிவிச்சுதான் ஆகணும், ஆதரவு தெரிவிக்கும். ஏன்னா அவங்களுக்கு வேற வழியே இல்லை. நாங்க இந்த இடத்துல இருந்து வெளியே போகணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா நாங்க தேவேந்திரர்கள். நாங்க முடிவு பண்ணிட்டோம்னா அதை மாற்ற எந்த கொம்பனாலும் முடியாது.
நன்றி, நன்றி ஐயா.